தாமஸ் Maadu. அடுத்து வரக்கூடிய காலை கொசவப்பட்டி ஆண்டாவிட்டார் வீடு தாமஸ் Maadu. வரக்கூடிய காலைக்கு பரிசு முத்து முத்தானந்தி முத்தானந்தி மாதா முத்தானந்தி மளிகை கடையை சார்ந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. டோக்கன் அங்க வாங்கிக்கணும்பா. அடுத்து வரக்கூடிய காலை கேபி மேட்டுப்பட்டி டி என் ஐம்பத்தி ஒன்பது பாரம்பரியம் நேசமணி Maadu. கேபி மேட்டுப்பட்டி டி என் ஐம்பத்தி ஒன்பது. சூப்பர், அருமை, அருமையான படி. சூப்பர் சூப்பர், ஆக அருமை அருமை அருமை, சூப்பர். காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை கொசவப்பட்டி அந்தோணி நினைவு Maadu விசுவாச மகளிருக்கான வரக்கூடிய காலைக்கு பரிசு குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வீர தமிழச்சிக்காக கோவிலடி மணியான் விசுவாச மகளுக்கான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கலம் வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு நம்ம பிரியா வழங்கும் பட்டு சேலை. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, உள்ளூர் Maadu, ஒரு ஆள் படி, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்ம பிரியா வழங்கும் பட்டு சேலை. குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் படி, சூப்பர், அருமையான காலை, அருமையான காலை. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்ற கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாட்டை ஓட்டிட்டு போங்க, மாட்டின் உரிமையாளர். அடுத்து வரக்கூடிய காலை சிறுமலை வேல்முருகன் Maadu. மாட்டை ஓட்டி மாட்டி உரிமையாளர் அக்கா கூட்டு போங்க, அருமையான காலை கூட்டு போங்க. அடுத்து வரக்கூடிய காலை சிறுமலை வேல்முருகன் Maadu கருப்பண்ணன் அவர்கள் காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சில்வர் அண்டா ஜோசப் செல்வராஜ் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை. அனைத்து மாடுகளுக்கும் சிறப்பு பரிசு சேலை வழங்கும் நம்ம பிரியாஸ் பட்டுச்சாலை. நம்ம பிரியா சார்பா பட்டுச்சாலை. சூப்பர், அருமையான காலை. காலை வெற்றி பெற்றது.
யார் பண்ணுங்க அது?
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சீக்கிரம் கூட்டிட்டு போ.
அந்த மாட்டை கொஞ்சம் வெளியே கூட்டி போங்க நண்பா. சூப்பர், நல்லா புடி, நல்லா புடி, அருமை அருமை, சூப்பர் காலை, அருமையான காலை, சூப்பர் சூப்பர், நல்லா பிடிப்பா. இல்லை இல்லை, காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை, அடுத்து வரக்கூடிய காலை வடமதுரை கிராமம் செங்கோட்டுப்பட்டி டிஎஸ்பி ரஞ்சித் அண்ணா Maadu. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சேலை நம்ம பிரியாசலகம் ஒரு பட்டுச்சாலை. காலை வெற்றி பெற்றது. Maadu நேசமணி Maadu நெட்டைய ராசு வழங்கும் ஒரு சில்வர் அண்டா நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. நெட்டைய ராசு வழங்கும் சில்வர் அண்டா நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை.
அந்த பேரிகார்டுக்கு மேல இருக்கிறவங்க இறக்கி விடுங்க.
டாடா எஸ் கிருஷ்ணகுமார் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. சூப்பர், காலை வெற்றி பெற்றது.
ஒரு சேரு, ஒரு சேரு நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. சௌரியார் ஆர்மி வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியா வழங்கும் பட்டு சேலை ஒன்று. சூப்பர், அருமை, ஆஹா அருமை. காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை ஒரு கட்டு சார்பாக அதுக்கு ஒரு கட்டு சார்பாக அடுத்து வரக்கூடிய காலைக்கு ஒரு ஆள் மட்டும் முடியப்பா, ரெண்டு பேர் பிடிக்காதீங்க. அருமையான மாடுபிடி வீரங்க, ஒரு ஆள் மட்டும் பிடிக்க. சூப்பர் சூப்பர், அருமையான படி விட்டாதா ஜோசப், விட்டாதப்பா. சூப்பர், அருமையான படி புடி, இன்னொரு படி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
பாய் சரியான மாதிரி பாய் இந்த மாடு.
கொசவப்பட்டி ஆம்பூர் வீடு
என்ன சொல்ற? ஆமாண்ணே.
கனகராஜ் கே கே பண்ணை வழங்கும் ஒரு சேரு, ஒரு பட்டுச்சாலை.
ஏற்கனவே அங்கிட்டு போலாம் வந்து போறியா? ஆ
நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. ஒரு ஆள் மட்டும் பிடிங்க, ரெண்டு பேரு ரெண்டு பேரு மாட்டுக்காரரை கொடுத்துருங்க, ரெண்டு பேரு மாட்டுக்காரரை கொடுத்துருங்க. அனைத்து மாடுகளுக்கும் சிறப்பு பரிசாக சேலை வழங்கக்கூடியவர் நம்ம பிரியாஸ். அடுத்து வரக்கூடிய காலை கொசவப்பட்டி கொண்டு ராச அவர்களின் காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு டைனிங் டேபிள். கொட்டப்பட்ட சர்வ வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடியில
சூப்பர், அருமையான காலை. காலை வெற்றி பெற்றது.
பாய்
அடுத்து வர காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை அந்தமான் மணிபாஸ்கர் நினைவாக கொசவப்பட்டி சில்லாயி வீடு மேட்டு இலங்கை நாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு எம் திருப்பதி வக்கீல் கோமக வக்கீல். ஒரு குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்கு. அருமை, இந்த காலை வெற்றி பெற்றது. பி எம் எஸ் பாக்கியம் அவர்கள் வழங்கும் ஒரு வயர் கட்டில்.
நம்மளை வெளியே வெளியே தள்ளிட்டு வச்சுட்டாங்க. ஏன் தம்பி இப்படி
அருமை, ஆமா ஆமா, அருமை அருமை, அருமையானபடி விட்டார் நண்பா. சூப்பர், அருமையானபடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள்.
Maadu பிடிக்கிற கூட இவ்வளவு கஷ்டம் இல்லனே. ஈஸியா பனியன் போட்டு உள்ள போவோம்.
பட்டுசாலை சிறப்பு பரிசா நம்ம பிரியா சொல்லும் பட்டுசாலை காலை வெற்றி பெற்றது.
என்ன
அனைத்து மாடுகளுக்கும் பட்டுசாலை வழங்கக்கூடியவர் நம்ம பிரியா வழங்கும் ஒரு வயர் கட்டில்.
என்ன போறியாண்டே? ஏன்டா இப்படி போய்க்கிட்டு என்ன?
நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சாலை.
பா தங்கச்சி பையன்
கொசவப்பட்டி சின்னம் தார் வீடு சூசைராஜ் அவர்கள் காலை.
என்ன போயிடும்
ஒரு ஆள் பிடிங்கப்பா, மாடு பிடிக்கிற ஒரு ஆள் பிடிங்க, ரெண்டு பேர் கைப்பட்டு போகாத. அருமை அருமை, புடி நண்பா, புடி நண்பா. மாடுபிடி வீரர் வெற்றி டைனிங் டேபிள்.
உன்னை உட்கார
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டுச்சாலை.
உன்னை உட்கார சொல்றேன்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் ஏன்டா நீ
அடுத்து வரக்கூடிய காலை குசவப்பட்டி திருவாச்சியார் கோவில் காலை. வரக்கூடிய காலைக்கு மாதவன் ஹோட்டல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் போய் நம்ம பிரியா சொல்லணும் பட்டுச்சாலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆமா ஆமா, அடடா சூப்பர்யா, அருமையான எப்படி வரக்கூடிய சிறுமலை வேல்முருகன் Maadu, கற்பனை Maadu, கட்டையை நொறுக்கிறியா. சூப்பர்யா, புடி ஒரு ஆள் புடி. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு அண்டா. நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு சேலை, பட்டு சேலை. புடி ஒரு ஆள் புடி.
சூப்பர், அருமை அருமை அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்ம பிரியா வழங்கும் பட்டு சாலை ஒன்று. காலை வெற்றி பெற்றது. நினைவு மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு பிரியா ஆயில் ஸ்டோர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. அடுத்து வரக்கூடிய காலை கோவிலடி கொசாப்பட்டி மணியம் மந்தோனி நினைவு மாடு பிரியா ஆயில் ஸ்டோர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியாஸ் பட்டுச்சாலை ஒரு சூப்பரியா. அருமை அருமை ஆஹா அருமை ஆஹா. காலை வெற்றி பெற்றது. ஓ மாட்டோட ரெண்டு பேர் மட்டும் வாங்கப்பா. மாட்டோட ரெண்டு பேர் மட்டும் வா. ஏய், இவங்க கூட வெளியே போ, வெளியே போ, யாரும் உள்ள நிக்காத. மாட்டின் உரிமையாளர் என்ன கொடுக்கு பாருங்கப்பா. அடுத்து வரக்கூடிய காலை குழித்துறை குன்னூர் ஐயப்பன் மாடு காலைக்கு சைக்கிள் ஒரே புடி.
இப்படி போகுது.
சூப்பர் அருமை அருமையான காலை. ஒரு சைக்கிள் இல்ல புடி, நல்லா புடி. சூப்பர். ரெண்டு ரெண்டு நல்லா புடிப்பா. சூப்பர். இல்லப்பா காலை வெற்றி பெற்றது. Siva Anand P T P estate real estate வழங்கும் ஒரு தங்க காசு, நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. ஒரு மட்டும் புடி. சூப்பர்யா சூப்பர். மாடுபிடி வீரர்களது காலை. அடுத்து வரக்கூடிய காலை ஒரு கப்பை சபா அவர்களது காலை.
உன் பேரை போட்டு வாங்கிடுவோம் பாரு.
வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். பிரியா ஐஸ்டோர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு கப்பு சபா மாடு. சூப்பர் அருமையான படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பட்டுச்சாலை காலை வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் ரெண்டு பேர் மட்டும் வாங்க. காலைக்கு பரிசு டி முருகன் நோவா ஏஜென்சி வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. சூப்பர்யா அருமை நல்லா பிடிப்பா, நல்லா பிடி. சூப்பர் அருமை அருமை நல்லா பிடிப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை மிக சார்பாக கொசப்பட்டி கபிலர் மேக்ஸ் மாடு. வர மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், இல்ல இல்ல மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் வீரர் எச்சரிக்கை. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் பிடிக்கப்பா. சூப்பர் அருமையான புடி இருக்காங்க நண்பா. சூப்பர் புடி இருக்காங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வரக்கூடிய காலைக்கு டார்வின் ஜான்சன் மேரி மேரி மாதா வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. வளையங்குளம் யசவந்த் மாடு நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு சேரு, மாதா டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு சேரு. சூப்பர் அருமையான படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய பாண்டி கோவில் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சேசுராஜ் உஷா பாத்திரக்கடை வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை. சூப்பர் ஒரே மட்டும் புடி. சூப்பர் இல்ல நல்லா பிடிப்பா. சூப்பர் அருமை அருமை நல்லா பிடிப்பா. பிடி சொன்னாங்க நல்லா பிடி. அருமையான காலம் அருமையான வீரர். சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்து வரக்கூடிய காலை கொண்டே ராசு மாடு வின்சென்ட் அவர்களது கொம்பன் காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு dining table. J K M Mariyaraj நினைவாக ஜோசப் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை. சொல்லுங்க. கொண்டே ராசு அவர்களது காலை வரக்கூடிய காலைக்கு ஒரு டைனிங் டேபிள் வழங்கும் ஒரு பட்டு சேலை. காலை ஏ வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிடிப்பா தம்பி. மாடுபிடி வீரர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிடிக்கப்பா. ரெண்டு பேர் பிடிக்காதப்பா. சூப்பர், அருமையான பிடி. உள்ள வந்து பிடிக்காதப்பா தம்பி, உள்ள வந்து பிடிக்காதப்பா.
பா அந்த மாதிரி தானா சரவணன் கொண்டு அதான் அது
மாடு பிடி தம்பி, விட்டுருங்கப்பா.
அதே மாதிரி இருக்குப்பா. அதுல
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய ஆளை கொசப்பட்டி வரைக்கும் ஸ்ரீபன் மாடு ஒரு டைனிங் டேபிள். ரெண்டு மூணு பேர் பிடிக்காத மாடு பிடி, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வாங்கிக்கப்பா. அடுத்து வரக்கூடிய காலை அருமை அருமைப்பா. அடுத்து வரக்கூடிய காலை ஓபிஆர் அவர்களது காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு மானேஜர் வீடு சேசாஜி நினைவாக ஜோசப் ஒரு சைக்கிள். நம்ம பிரியா சொல்லும் பட்டு சேலை. காலை நம்ம பிரியா சொல்லும் பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. ஒரு சேரு நம்ம பிரியா சொல்லும் ஒரு பட்டு சேலை.
காணாமா உன் குரூப்பே வருது.
விழா கமிட்டி கொஞ்சம் பேரிகேட்ல நிக்கிறவங்க இறக்கி விடுங்க, கொஞ்சம் கீழே இறக்கி விடுங்க.
காலை வெற்றி பெற்றது.
அப்படியே உட்காந்துக்க. ஜம்ப் அதான் நம்ம
வரக்கூடிய காலைக்கு பரிசு குலமகள் வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வேற மண்ணு
அந்தமான் மணிபாஸ்கர் நினைவாக கொசாப்பட்டி சிங்காரி வெடி மேத்தி எழுதி மாடு. வரக்கூடிய காலைக்கு பரிசு எம் திருப்பதி குலமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை மானேஸ்வர் வீடு அவர்களது காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு பகத்சிங் கபடி குழு வழங்கும் ஒரு வய கட்டில். மானேஸ்வர் வீடு பெருநாள் மகன் சபஸ்தி ரூபன் வழங்கும் ஒரு காலை. ரெண்டு பேர் பிடிக்காத காலை வெற்றி பெற்றது. ரெண்டு பேர் பிடிக்காத காலை வெற்றி பெற்றது. பகத்சிங் கபடி குழு வழங்கும் ஒரு வய கட்டில். வரலாறும் நாட்டின் பெயர் யாழ் அருவி மேட்டூர் சேலம் அவர்களது சார்பாக ஒரு சில்வர் அண்டா. நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை.
மாடுபிடி வீரர்கள் நீங்க வாலண்டியரா வீரர்களா? அந்த சைட்ல நிக்கிறவங்க தண்ணி பாட்டில வெளியே எடுங்க.
சூப்பர், அருமை அருமை, சூப்பர்யா. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒரு அருமையான காலை, நல்ல பிடிப்பா. சூப்பர், அருமையான பிடி. விட்டாதா? இல்ல இல்ல, அங்க பிடிக்கிறது. காலை வெற்றி பெற்றது. ராஜேந்திர மாடு குசவப்பட்டி. அடுத்து வரக்கூடிய காலை குசவப்பட்டி ராஜேந்திரன் அவர்களது காலை. ஏ பிடிக்காத, பிடிக்கிறதுக்கு முன்னாடி பிடிக்காத தம்பி, பிடிக்கிறதுக்கு ஏ விடுங்கப்பா. காலை வெற்றி பெற்றது. ஒரு சேர் கொடுத்துருங்கப்பா. கொசவப்பட்டி அடுத்து வரக்கூடிய காலை கொசவப்பட்டி சுல்லான் அவர்களது காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு Best மொபைல்ஸ் வழங்கும் ஒரு செல்போன். கொசவப்பட்டி சுல்லான் அவர்களது காலை சாணார்பட்டி Best மொபைல்ஸ் வழங்கும் ஒரு செல்போன்.
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டுச்சாலை. ஒரு ஆள் மட்டும் பிடிங்கப்பா, பரிசை வீணடிக்காதீங்க, ஒரு ஆள் மட்டும் பிடிங்கப்பா.
விட்டுருப்பான்.
Best மொபைல் சொல்லுங்க ஒரு செல்போன் சூப்பர் நல்லா பிடிப்பா, விட்டுறாத பிடி விட்டுறாத.
விழா கமிட்டியார் அடுத்து யார் இருக்காங்க?
காலைக்கு
வெளியே போ தம்பிக்கு
மாட்டை ஓடி இருப்பாங்க.
ஏ யாரையா மாட்டை வாழ பிடிக்கிறது?
விட்டுருப்பா, பரிசு தம்பி விட்டுருப்பா.
ஏ மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் அஞ்சாம் நம்பர்
அண்டா வாங்கினா வந்துரு, வெளியே வந்துரு தம்பி.
கொஞ்சம் கையில போட்டு கூட்டிட்டு வேலுசாமி கோனார் மாடு கேவிகே நண்பர்கள் மாடு.
பரிசு வாங்கணும் தம்பி, வா வெளியே வா. பரிசு வாங்கினா அப்படியே வெளியே அனுப்பிவிடுங்க.
ஏ ஒரு ஆள் பிடிக்கப்பா, சூப்பர் அருமையான பிடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய டெக்ஸ்டைல்ஸ் வழங்கும் சீலிங் ஃபேன், ஒரு சீலிங் ஃபேன் வரக்கூடிய காலைக்கு நம்ம பிரியா சொல்லுங்க பட்டுச்சாலை காலை வெற்றி பெற்றது. அங்க வாங்கி நின்றா வரக்கூடிய காலைக்கு பரிசு செந்தில் சலூன் சார்பாக ஒரு சீலிங் ஃபேனு, நம்ம பிரியா சலூன் ஒரு பட்டுச்சாலை. பெருங்கார சகாரம் வழங்கும் மூப்பனாங்கர் அனைத்து அருமையான காலை சூப்பர், ஒரு ஆள் படி சூப்பர் அருமை ஆமா அருமையான காலை சூப்பர் அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. அந்த இருபத்தி ரெண்டாம் நம்பர் கொசவப்பட்டி முனிப்பாடியார் வீடு டேவிட் செல்வராஜ் செவலை வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு ஆரோக்கிய வீடு ஆரோக்கியம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஐயா சீக்கிரம் கூட்டிட்டு போங்க.
ஒரு நாள் பிடிங்கப்பா, ரெண்டு மூணு பேர் பிடிக்காதீங்க. சூப்பர் அருமை அருமை மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை முளையூர் கணேஷ் அவர்களது காலை சீலிங் ஃபேன் ஒண்ணு சூப்பர். அமரா ஏஜென்சி வழங்கும் சீலிங்.
விழா கமிட்டியார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அடுத்து வரக்கூடிய காலை புதுக்கோட்டை மாவட்டம் அழகாப்பட்டி சண்டியர் அழகர் மாடு, மாட்டின் பெயர் வீரா.
மாடுபிடி வீரர்கள்,
ஆயிப்பட்டி சண்டியர் அழகர் மாடு
மாடுபிடி வீரர்கள் ஒருத்தருக்கு மேல மாடு பிடிச்சா கூட வெளியே
காலை வெற்றி பெற்ற ரொம்ப பிடிக்காத
அங்க பாரு, மூணு பேர் பிடிக்கிறாங்க.
கைத்தோட விழுந்துருச்சு மேடம், அவுக்கல கைத்தோட வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு சேர் மட்டும் கொடுத்துருக்கப்பா.
ஏய் மாடு விளையாடுறது ஏன்பா பிடிக்கிறீங்க?
மாடுபிடி வீரர்கள், மாடுபிடி வீரர் ஒரு ஆள் மட்டும் பிடி, அதுக்கு மேல பிடிச்சீங்கன்னா வெளியேற்றி விட்டுருவாங்க. மாடுபிடி வீரர்கள் கவனத்திற்கு ஒரு ஆள் மட்டும் பிடி.
போப்பா வெளியே போப்பா, மாடு
பூரா வழங்கும் ஒரு சேரு, நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சாலை. காலை வெற்றி பெற்றது. அந்த காலைக்கு ராமையா எக்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரியா வழங்கும் பட்டு சாலை. காலை வெற்றி அழகு பாலக்குறிச்சி சார்பா ஒரு அண்டா நம்ம பிரியா பட்டு சேலை.
வெளியே
காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை அஸ்வின் நினைவாக திருச்சி தேனி மாவட்டம் பொன்னை குரூப் ஜில்லன் காலை. அடுத்து வரக்கூடிய காலை என்றென்று நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் புரியா சூப்பர் அருமை. காலை வெற்றி பெற்றது. வாங்கிக்கோங்க. என்றென்று நண்பர்கள் வழங்கும் கன்னிவாடி சவரியார் அவர்கள் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. புரி ஒரு ஆள் மட்டும் புடி. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒரு டைனிங் டேபிள் ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர் அருமையான புடி. இல்லப்பா சூப்பர். மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன். ஏய் தூக்குங்க தூக்குங்க அவரை. ஏய் உள்ள இருந்தவங்க ரிட்டர்ன் வந்தா பிடிக்காத தம்பி, விட்டுருங்கப்பா. ரிட்டர்ன் வந்தா பிடி. எமர்ஜென்சி சச்சர்
ப்ளூ வெளியில போனா வெளியில போப்பா.
சச்சர்
அங்க இருக்கிற கவனமாக பாருங்க.
ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு பலூர் அந்தோணி அவர்கள் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை. சூறாவளி மாடு ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. ஒரே மணிப்படி சூப்பர் அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சபஸ்தார் சங்கத்தின் சார்பா டைனிங் டேபிள் காலை சலுகும் ஒரு பட்டு சேலை. வீரர்கள் அந்தோணி சார்பா சில்வர் அண்டா நம்ம பிரியா சலுகும் பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. சார்பா சில்வர் அண்டா நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. முருகேசன் சார்பா காலவாசன் சார்பா அண்டா நம்ம பிரியா பட்டுச்சாலை. காலை வெற்றி பெற்றது. பட்டி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர் ஆறு மேல புடி. சூப்பர் சூப்பரா காலை வெற்றி பெற்றது. அண்டா நம்ம பிரியா சார்பா பட்டுச்சாலை. மைசூர் மரியாதைக்கு வழங்கும் சில்வர் அண்டா நம்ம பிரியா சார்பா பட்டுச்சாலை.
டாடா ஏஸ் கிருஷ்ணகுமார் எஸ்ஐ அங்க இருக்கிற கிரௌட இறக்கி விடுப்பா.
மாட்டுக்கு மாட்டு கூட ரெண்டு பேரும் மட்டுமாங்க.
அப்படியே பேரிகேடு மேல நிக்கிறவங்களை இறக்கி விட்டே வா.
சூப்பர்யா அருமையான கால காலை வெற்றி பெற்றது. லீனா ஆசிரியை புனித மேல்நிலைப்பள்ளி லீனா ஆசிரியை வழங்கும் கட்டிலு.
உரிமையாளரை வெளியில சீக்கிரமா அனுப்பிச்சு விடுங்க.
கொசவப்பட்டி பாரப்பட்டியார் வீடு மோசஸ் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு லீனா ஆசிரியை புனித அந்தோனியார் மேல்நிலைப்பள்ளி வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. ரெண்டு பேர் பிடிக்காத மாட்டுக்காரருக்கு பரிசை கொடுத்துரு.
ரைட் அப்படி போப்பா, இறக்கி விடுங்க. மேல சுத்துறவங்களை இறக்கி விடு, உள்ள இறக்கி விடு.
வழங்கும் ஒரு சில்வர் அண்டா நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டுச்சாலை. அடுத்து வரக்கூடிய காலை அடுத்து வரக்கூடிய காலைக்கு பரிசு சில்வர் அண்டா நம்ம பிரியாஸ் வழங்கும் பட்டுச்சாலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ரங்கா மகள் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. ரங்கா மகள் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. ஒரு ஆள் மட்டும் புடி. அருமையான பிடி விட்டாத எல்லா பேர் வரைக்கும் போகணும். சூப்பரியா இல்ல இல்ல இல்லை. காலை வெற்றி பெற்றது.
அந்த சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் கையோட இருக்கப்ப பிடிக்காதப்பா. ஏய் விட்டுருங்க. காலை வெற்றி பெற்றது. நத்தம்பாடிப்பட்டி செந்தில் சௌமியாஸ்ரீ Maadu. நத்தம்பாடிப்பட்டி செந்தில் சௌமியாஸ்ரீ Maadu. வரக்கூடிய காலைக்கு மல்லிகா ஜுவல்ஸ் சோபால்பட்டி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியாஸ் வழங்கும் ஒரு பட்டு சேலை. நத்தம்பாடிப்பட்டி செந்தில் சௌமியாஸ்ரீ Maadu வெள்ளி காசு.
கம்ப வச்சுட்டு தான் கவுக்க முடியும்.
லோகா ஏஜென்சி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. ஒரு
அடுத்த அடுத்த சுற்றுக்கு வீரர்களை
வரக்கூடிய காலைக்கு பரிசு
அடுத்த சுற்றுக்கு வீரர்களை தயார்படுத்தவும்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நத்தமாடி வெட்டி கமல் Maadu. குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. ஒரு Maadu மட்டுமா. வரக்கூடிய காலை முனியாண்டி கோயில் வி கே பிரதர்ஸ் Maadu ஒரு அண்டா. வி கே பிரதர்ஸ் Maadu ஒரு அண்டா. நம்ம பிரியாஸ் வழங்கும் பட்டு சேலை ஒண்ணு.
அடுத்த சுற்றுக்கான வீரர்களை தயார் நிலையில் இருக்கவும்.
Maadu மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
விழா கமிட்டி அடுத்த செட்டு ரெடி பண்ணுங்க மாடுபிடி வீரர்கள்.